ஹாய், தீபாவளி நெருங்கிட்டே வருதுன்னு சொல்லலாம். எல்லாருமே வந்து தடபுடலாக அந்த வேலை இந்த வேலைன்னு எல்லாருமே பரபரப்பாக செஞ்சிட்ருப்போம். பலகாரம் சுடுறது அப்படி இப்படின்னு. அதுவும் அந்த காலத்துலலாம் நல்லா பலகாரம் செஞ்சிட்ருப்போம். இப்போல்லாம் யாருமே அந்தளவுக்கு பண்ணுறதில்ல. ஆனால் அதுக்கு பதிலாக இப்போல்லாம் வந்துட்டு பார்த்தோன்னா சீட்டு போட்டுறோம் இல்லையா, அதுலேயே நிறைய ஸ்வீட்ஸு ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி வந்துடுது. அப்படி தான் இப்போ நாங்களும் வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷமாக மேட்டூரில் வந்து தீபாவளி சீட் போட்டுட்ருக்கோம். அதில் வந்துட்டு நிறைய இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் பொருளெல்லாம் கொடுக்குறாங்க. வருஷம் வருஷம் ஒன்று ஒன்று தருவாங்க. இந்த தடவை வந்து அரிசி சிப்பம், அப்புறம் கோதுமை, துவரம் பருப்பு, உளுந்தம் பருப்பு, எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் இந்த வருஷம்தான் வந்துட்டு சில்வர் பாத்திரம் அதெல்லாம் கொடுத்தாங்க. பாத்திரம்லாம் கூட பெருசு தான், நல்ல ஒர்த்து தான். இது வந்து அவங்களுக்கும் லாபம் நமக்கும் லாபம் அப்படின்ற வகையில் தான் இருந்தது. லாஸ்ட் மினிட்ல தான் வந்துட்டு ஸ்வீட்டு, காரம் அதெல்லாம் கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்புறம் கையில் கொஞ்சம் காசும் கொடுத்தாங்க. எங்களை மாதிரி நீங்கள்லாம் வந்து தீபாவளி சீட்டு போடுவீங்களா? உங்களுக்கெல்லாம் அந்த பழக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.